இன்னைக்கு ஸ்தோத்திரம். உங்களை குறித்து டெய்லி இங்க நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஒவ்வொரு குடும்பத்தை கூட நீங்கள் பார்த்துக்கோங்க அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தை வேலியை போட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இப்போ ஊழியக்கார வேலை என்னது வந்து ஆடுகளுக்கு தேவை என்னது என்று அறிந்து ஜெபிக்கணும். சில நேரங்கள் அவங்க தேவை இந்த உலக பிரகாரமான காரியங்களாலும் நம்ம என்ன பண்ண அவங்களுக்கு உதவி செய்யணும் வந்து. அப்போ இந்த ஆடுகளை குறித்து நன்றாக அறிந்து கொள். இப்போ உங்களை குறித்து என்ன செய்யணும்? ஒவ்வொரு சபையில மேய்ப்பன் வந்து உங்களை குறித்து அறிந்து கொள்ளணும். நீங்க ஜெப வாழ்க்கையில எப்படி இருக்கீங்க, ஆண்டுக்குள்ள எப்படி இருக்கீங்க வந்து. ஆனா மேய்ப்பனுக்கு தெரியும் அதெல்லாம் கூட. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சபையில வந்து ஊழியக்காரன் இவங்க எல்லாம் பார்த்துட்டு இது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தா எதுவுமே தெரியாது. அதனால்தான் ஆதி நாட்கள்ல பார்த்தா ஒவ்வொரு நாளும் கூட ஜனங்கள் கூடினாங்களா வந்து, வீடுகள் தோறும் கூடினாங்களா வந்து, ஜெபித்தார்களா வந்து. இப்போ ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தேவை என்று அந்த ஊழியக்காரன் என்ன பண்ணுவாரா, அது சந்திப்பார் வந்து. எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாருமே பார்க்க முடியும். அதோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் பார்க்க முடியும் வந்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு எப்பவுமே சொல்லுவாங்க, விசுவாசிகள் ஊழியக்காரனுடைய கண்களில் பண்ணணும் எப்பவுமே வந்து. மிக பெரிய சபைகள் இருக்கு. பெரிய சபையில் இருந்தாலும் கூட நிறைய பேர் என்ன பண்ண தெரியுமா, ஃப்ரண்ட்ல உட்கார ஆசைப்படுவாங்க. ஃப்ரண்ட்ல உட்காந்துக்கிட்டு எதுக்குன்னா அந்த ஊழியக்காரனை நம்ம பார்க்கணும். பெரிய ஊழியக்காரங்க இருக்கு, அங்க பெரிய சபைங்க இப்ப இருக்கு. அந்த பாஸ்டர் என்ன செய்யணும்னா வந்து இவங்களை வந்து இவங்களை பார்க்கணும். அதுக்காக சீக்கிரமாவே போய் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி போயிட்டு இடம் பிடிப்பாங்க வந்து. கத்துக்க உண்மை அது வந்து அது கரெக்டா வந்து ஊழியக்காரனுடைய கண்கள்ல நீங்க பண்ணணும். சில விசுவாசிங்க இருப்பாங்க, யாருக்குமே தெரியாம லாஸ்ட்ல உட்காருவாங்க. சர்ச்சி ஆமே சொன்னா கூட ஏஞ்சி அப்படி காணாம போயிடுவாங்க வந்து. இந்த ஆடு வந்து எப்படின்னா வந்து ஊழியக்காரனுடைய பாதுகாப்புலோ கண்காணிப்புலோ விரும்பாத ஒரு ஆடு. அவரை பார்க்க கூடாது, நம்ம பாட்டுக்கு போவோம், நம்ம பாட்டுக்கு வந்துடுவோம். அது இல்லை. சபைக்கு வந்தா ஊழியக்காரனை பார்த்து பேசி ஜெபம் பண்ணி போகணும். அதுதான் ஆடுடைய தன்மை வந்து. அப்போ அந்த ஊழியக்காரன் தெரியும், ஓகே இந்த சபைக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த ஊழியக்காரன் மைண்ட்ல இருக்கும், ஓகே ஜெபிக்கணும் எனக்காகன்னு சொல்லிட்டு வந்து அதான் சொல்றாரு இங்க, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாக அறிந்து கொள். எந்த பக்கம் போகுது, என்ன சாப்பிடுது, என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணணும், கவனமாக பார்த்துக்கோ என்றார் வந்து. ஸ்தோத்திரம். ரெண்டாவது ஒரு ஆடு நம்ம பார்க்கிறோம், கொளுத்து போன ஆடுகள்.
என்ன ஆடு வந்து நம்ம சில ஆடுகளை பார்க்கலாம் பாருங்களேன். சில ஆடு பார்த்தா நல்லா குண்டா இருக்கும், சில பார்த்தா ஒல்லியா இருக்கும். வந்து இந்த குண்டா இருக்க ஆடு என்னன்னா மற்ற ஆடு எல்லாம் முட்டிட்டு என்ன பண்ணும், புல்லை இதுவே சாப்பிடும், மற்றது கொடுக்காது. நான் தான் அதுல சாப்பிடணும். ரெண்டாவது நான் தான் அதுல மெயினா இருக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு சபைகளுக்குள்ள இப்பேற்பட்டதான ஆடுகளும் இருக்கா? வாசிக்கலாமா? எசேக்கியேல் புஸ்தகம் கூட 34ஆம் அதிகாரத்திலே கூட பாருங்க, 18ஆம் வசனம். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரத்திலே கூட 18. ம் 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 ம். இங்கே இந்த ஆடு எப்படி தெரியுமா? இந்த ஆடு இருக்குன்னா போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஆடு போகுது, நல்லா மேய்ச்சல் பாக்குது, அப்படியே போயிட்டு நல்லா மேய்ச்சல் என்ன பண்ணுதா, நல்லா சாப்பிடுது, போயிட்டு திருப்தியா சாப்பிடுது. வந்து திருப்தியா சாப்பிட்டு என்ன பண்ணுதா வந்து பின்னாடி வர ஆடு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுது, இந்த ஆடு தன் காலாலே எல்லாமே மேய்ச்சி போடுதா வந்து. அங்கே நல்லா தண்ணி போய் குடிக்குது. தண்ணி குடிச்சு என்ன பண்ணுதுன்னா தன் காலு கை வச்சு என்ன பண்ணுதுன்னா ஃபுல்லா போட்டு எல்லாம் கலக்கிறது, அப்படியே தண்ணி எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகிறது குடிக்காதபடி. அப்போ இப்பேற்பட்ட ஆடும் அந்த மந்தைக்குள்ள இருக்கு இப்போ. அல்லேலூயா. ஒரு சபைனா சபைக்குள்ள எல்லா ஆடுமே இருக்கும். இந்த ஆடு என்ன ஆடுனா கொழுத்து போன ஆடு. இது நல்லா சாப்பிட்டு நல்லா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் கொடுக்கிறார், சந்தோஷம் தான், சாப்பிடுங்க, தப்பு இல்லை. நல்லா சாப்பிட்டு என்ன பண்ண இந்த ஆடு வந்து மற்றவங்களை சாப்பிடக்கூடாதபடிக்கு அந்த மேய்ச்சலை எல்லாம் கூட கெடுத்து போடுது அவன். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் தான் சாப்பிடணும். இன்னைக்கு நிறைய பேர் சபையில் இருப்பாங்க தெரியுமா, மெயினா இருப்பாங்க. நான் தான் மெயினா இருக்கணும், பாஸ்டருக்கு அடுத்து நான் தான் இங்க இருக்கணும், வேற யாரும் வரக்கூடாது. அல்லேலூயா. மத்த யாரு பத்தி என்ன பண்ணுவாங்க, பாஸ்டர் கிட்ட போயிட்டு பாஸ்டர் அவங்க அப்படி பாஸ்டர், இவங்க இப்படி பாஸ்டர், இவங்க, ஏன்னா தங்களை நல்லவங்களாக காட்டிக்கொள்வதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா மத்தவங்க எல்லாருமே கூட தப்பாவே இருப்பாங்க. பாஸ்டர் அவங்க பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆடு எப்படின்னா வந்து சாப்பிட்டு சும்மா இல்லாம மத்தவங்க எல்லாரையும் சாப்பிடாதபடிக்கு, ஆண்டவருடைய வார்த்தை கேட்காதபடிக்கு, சபைக்குழு இல்லாதபடிக்கு என்ன பண்ணுன்னா மத்தவங்க எல்லாருமே கெடுத்து போட்டுருமா அவன். இப்பேற்பட்ட ஆடுகளும் சபைக்குள்ள இருக்கு. ஹல்லேலூயா. இப்பேற்பட்ட ஜனங்களும் சபைக்குள்ள எனக்கு இருக்காங்க வந்து. இன்னொன்னு நம்ம இப்படி சொல்லலாம் வந்து, கர்த்தர் வந்து நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். இந்த ஆட்டை போல ஆடு எப்படி நல்லா சாப்பிடுதோ பச்சையான சாப்பிட்டு போயிடு, அதே போல கர்த்தர் நம்மை நல்ல ஆசீர்வாதமாய் கர்த்தர் எனக்கு வச்சிருக்கார். ஹல்லேலூயா. வச்சிருக்காரு, சந்தோஷம்தான். ஆனா என்ன செய்யணும், நம்ம எல்லாம் நம்ம தான் சாப்பிடணும், வேற யாருமே சாப்பிடக்கூடாது. நான் நல்லா இருக்கணும், மற்றவங்க எல்லாம் எப்படி போனா எனக்கு என்ன வந்து. இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு கூட்டமும் இருக்காங்க சபைக்குள்ள. தேவன் உனக்கு கொடுக்கிறாரா? பைபிள் எதாவது போட்டுக்கு, உனக்கு 2 வஸ்திரம் இருந்தா ஒன்னு நீ உடுத்திக்க ஒருத்தவங்க கூட ஆண்டவர் சொல்றாரு வந்து. ஒருத்தன் பசியா நீ பாக்குறியா, என்ன பண்ண அவனுக்கு ஆகாரம் கூட ஆண்டவர் சொல்றாரு வந்து. அன்னைக்கு மனுஷங்க எப்படின்னா வந்து மனம் இறங்கவே மாட்டாங்க, பேச்சு மட்டும்தான் எல்லாமே. சொல்லுவாங்க, நல்லா எனக்கு பிடிக்கும் அந்த வார்த்தை மட்டும், வாய வாழைப்பழம் கை கருணக்கிழங்க வந்து. வாய்னாலேயே நம்ம வயிற்றை ஃபுல்லாக்கிடுவாங்க சில பேர் வந்து. அப்படியே சாப்பாடு செஞ்சு பருப்பு செஞ்சு நெய் ஊற்றி தயிர் ஊற்றி எல்லாம் நம்ம அப்படியே எல்லாம் வார்த்தையிலவே ஃபுல்லாச்சா வயிறு, வயிறு ஃபுல்லாச்சுங்க எனக்கு வந்து. அது மாதிரி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் எல்லாவற்றையும் சில பேர் கொடுப்பார், எல்லா வசதி வாய்ப்புகளும் கொடுப்பார் ஆண்டவர் வந்து. எதுக்காக? சாப்பிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்க கூடாதுக்காக இல்ல. நம்ம பைபிள் அதான் சொல்றாரு, சொல்றாரு, நீங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு உங்க பங்குகளை என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. அதனால்தான் வெள்ளைக்காரங்க அன்னைக்கு தன்னை வீடெல்லாம் விற்று வேலையெல்லாம் விட்டு காசு கொண்டு வந்து இங்க ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க, ஸ்கூல் கட்டினாங்க, எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சாங்க. எதுக்குன்னா அதான் ஆண்டு சொன்னார் வந்து, தேவன் ஒரு காலத்தை நம்ம எல்லாம் நல்லா வச்சிருக்காரு, சந்தோஷம் தான் வந்து. எதுக்காக? மற்றவங்களுக்கு நம்ம ஒரு உதவியா இருக்கதான் கர்த்தர் நம்மை வச்சிருக்காரு வந்து. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த ஆடு எப்படின்னா வந்து தான் தின்னுட்டு மிச்சம் என்ன பண்ண தூக்கி போட்டுருமா வந்து, காவலை கொண்டு போயிட்டு இல்லை குப்பையில கொண்டு போயிட்டு, யாரும் சாப்பிடக்கூடாது, நான் மட்டும்தான் சாப்பிடணும். ரெண்டாவது என் புருஷன் சாப்பிடணும், என் பிள்ளைங்க சாப்பிடணும், இது யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அந்த